ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நாகூர் போனோம் பார்த்தீங்களா, அதனுடைய கண்டினியூ வீடியோ தான். இதுதான் நம்ம தங்கியிருந்த ரூமு. இந்த ரூமை வந்து ஃபுல்லாக வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன் அந்த நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், காலையிலே எங்களுக்கு அந்த நைட் வந்து நாங்கள் ரூம் எடுத்து தங்கியிருந்தோம். பட் வந்து தூக்கமே வரல எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா போய் என் ஹஸ்பண்ட் மூன்றரை மணி தான் இருக்கும், போய் புட்டு வாங்கி புட்டும் டீயும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் விடிய விடிய தூங்கவே இல்லை. ஸோ நாகூரில் வந்து மூணு மணிலேருந்து புட்டு கிடைக்கும், ஓகேவா? நீங்களும் நாகூர் போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. அதோட டீயும் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக கிளம்பி ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கடலுக்கு போயாச்சு. இதனுடைய கண்டினியூ வீடியோ வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். இங்கே பாருங்கள், டீ வந்து நார்மலாக தான் இருந்துச்சு, மற்றபடி புட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் போனீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.